சில கோட்பாடுகள், அடிப்படை கோட்பாடுகள் என்ற தலைப்பிலே பல வாரங்கள் நாங்கள் பல விடயங்களை படித்து வந்தோம். மிக முக்கியமாக ஒரு மனிதன் அந்த ஏகத்துவத்தை பற்றி அடிப்படையிலே அறிய வேண்டிய கோட்பாடுகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கும் பொழுது, நாங்கள் இன்று இந்த தூய அந்த அக்கீதாவை, கொள்கையை நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்றால் அதற்காக வேண்டி நாங்கள் எத்தனை மகாநாடுகளிலே கலந்து கொண்டிருப்போம், எத்தனை உபதேசங்கள், எத்தனை பயான்களிலே நாங்கள், எத்தனை தர்பியா நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருப்போம். இப்பொழுது நாங்கள் இந்த ஏகத்துவத்திலே உறுதியாக இருப்பதற்காக வேண்டி நாங்கள் பல தியாகங்களை அன்று நாங்கள் செய்தோம். அந்த தியாகத்தின் பிரதிபலிப்பு தான் இன்று நாங்கள் ஏகத்துவவாதிகளாக, சிறு கற்றவர்களாக, விதத்தில்லாதவர்களாக இருக்கின்றோம். ஆனால் சுமார் பதினைந்து இருபது இருபது வருடத்துக்கு முன்னால் வந்த எழுச்சியிலே தான் நாங்கள் அப்படியே தங்கியிருக்கிறோமே அல்லாமல், புதிதான ஒரு ஜெனரேஷன், புதிதான ஒரு சந்ததியை நாங்கள் உருவாக்கியதா என்று கேட்டால், உண்மையிலே நாங்கள் கலந்து கொண்ட அந்த மகாநாடுகளிலே அல்லது நாங்கள் கலந்து கொண்ட அந்த பயான்களிலே, அந்த மார்க்க விளக்க வகுப்புகளிலே நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகளோ எங்களுடைய இளம் சந்ததியினரோ கலந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதனால் என்ன நடக்கின்றது என்றால், இதை பற்றி காலம் போக போக பித்அத்துகள் அலங்கரிக்கப்பட்டு, சிறுக்குகள் அலங்கரிக்கப்பட்டு, எங்களை அறியாமலே எங்களுடைய அடுத்த தலைமுறை தௌஹீதிலிருந்து அல்லது விலகுகின்றார்கள், அல்லது தௌஹீதை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. ஏகத்துவம் பற்றி ஒரு அலட்டி கொள்ளாத ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்று பித்அத்துக்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம், அலங்கரிக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்ன? எப்பொழுதும் விடக்கூடாத அந்த அகீதா சம்பந்தமான அந்த கொள்கை சார்ந்த அந்த கோட்பாடுகளை, அடிப்படைகளை நாங்கள் அடிக்கடி பேசிக்கொள்ள வேண்டும், அடிக்கடி அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த காலத்திலே அந்த சமூகம் எப்படி இருந்தார்கள், எந்த நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள், அந்த தௌஹீதை, அந்த ஏகத்துவத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இறுதி நபி வரைக்கும் எப்படி அதற்கு எதிரான கொள்கைகளை முறியடித்தார்கள் என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதே நேரத்திலே நாங்கள் அந்த வகுப்புகளிலே பார்த்த ஒரு விடயம்தான், அகீதாவுடைய இந்த ஏகத்துவ சம்பந்தமான அடிப்படைகளை நாங்கள் படிக்கும் பொழுது, ஒன்று ஒரு பக்கம் சரியானதும் அதே வணக்கம் இன்னொரு பக்கம் பிழையாகவும் அமைவதை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஷஃபாஅத் என்ற அந்த பரிந்துரை செய்வதை, ஆகுமாக்கப்பட்ட பரிந்துரை எது, ஆகுமாக்கப்படாத தடை செய்யப்பட்டது எது, அதே போன்று கபறுகளை ஜியாரத் செய்வது ஆகுமாக்கப்பட்டது எது, அது தடுக்கப்பட்டவை எது என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே ஒன்றுதான் மிக முக்கியமாக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய நாவிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வணக்கம் இது என்றாலும் அந்த வணக்கத்தை எப்படி மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் தபர்ருக், பரக்கத் என்பது. எங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் இதில் நாங்கள் பேசாதவர்கள் இல்லாமல் இருக்கும். எப்படி பரக்கத்தாக இருக்கிறீங்களா, அல்லது நாங்கள் நல்ல பரக்கத்தாக இருக்கிறோம் என்பது வந்து, அல்லது ஒரு சாரார் என்ன செய்கின்றார்கள், பரக்கத் என்று சொல்லி ஆகுமாக்கப்படாத பொருட்களை, மஹ்லூக்குகளை அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து அந்த பரக்கத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இப்படியாக பரக்கத் என்ற அந்த சொல், தபர்ருக் என்ற அந்த சொல்லை பிழையாக விளங்கிய ஒரு சாரார், சரியாக புரிந்தவர்களும் அதனுடைய அடிப்படை என்ன, அது என்ன, அதனுடைய கருத்து என்ன என்று கூட சில நேரங்களிலே நாங்கள் புரியாமல் இருந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே இந்த பரக்கத் என்றால் என்ன, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது பொதுவாக உலகத்திலே ஏதாவது ஒருவர் வந்து ஒரு அதாவது செல்வத்திலே பெரிய ஒரு இதாக இருந்தால் அவர் பரக்கத்தாக இருக்கிறார் என்பது உண்மையிலே அதுவும் பரக்கத்திலே ஒன்றுதான். அல்லது கொஞ்சமாக இருந்தாலும் கூட அவர் அப்படியே பொருந்தி கொண்டு அவருடைய உள்ளம் வந்து விசாலமாக இருக்கிறது என்றால் அது பரக்கத். அதே நேரத்திலே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படுவது நேரடியாக அவருடைய அவருக்கு கிடைத்த செல்வம் அல்லது அவருடைய குழந்தைகள், அவருக்கு கிடைக்கக்கூடிய அருள்கள், பாக்கியங்கள் எல்லாம் தொடர்ந்தும் அவரிடத்திலே இருக்கின்றது என்றால் அவர் பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு மனிதர் என்பதற்கு அடையாளம். ஏனென்றால் சிலரை நாங்கள் பார்க்கின்றோம், சில நேரத்தில் சில காலத்திலே பெரிய இதாக வசதியுள்ளவர்களாக பெரிய இதாக இருப்பார், வந்து குறுகிய காலத்திலே அவருடைய அனைத்தும் முடிந்துவிடும். இந்த நேரத்திலே என்ன செய்கிறார், மற்றொரு சாராரை பார்க்கும் பொழுது அவருடைய அவருக்கு கிடைத்த அருள்கள், நியமத்துகள் அனைத்தும் தொடராக அப்படியே அவரிடத்திலே தக்க வைக்கப்பட்டிருக்கும். எனவே இது என்ன செய்கின்றோம், இது பரக்கத் செய்யப்பட்டுவதற்கு ஒரு அடையாளம் என்பதாக இந்த பரக்கத்தை பற்றி உலமாக்கல் இமாம்கள் வந்து குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பரக்கத்திலே நாங்கள் அறிய வேண்டிய இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று, எது பரக்கத் என்பது, நாங்கள் சில நேரங்களிலே பரக்கத் என்று அறிந்து கொண்டிருப்போம். ஆனால் முறை இல்லாமல் பரக்கத் என்ற சொல்லை நாங்கள் சில நேரங்களிலே பயன்படுத்துவோம். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே படைக்கக்கூடிய பொருட்களிலும் பலதிலே அல்லாஹ் பரக்கத் என்ற அந்த தன்மையை வைத்திருக்கின்றான். உதாரணமாக நாங்கள் சொல்றோம், மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய அந்த பூமியை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறு கூறும் பொழுது பாரக்னா ஹவுலஹு, நாங்கள் பரக்கத் செய்தோம் என்றது, பரக்கத் செய்யப்பட்ட பூமி என்றது, அதிகமாக நபிமார்கள் வந்த அந்த பூமி என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். அதே போன்று வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகௌ லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ, யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ்வை பயந்து சொல்கின்ற அவருடைய வாழ்க்கையிலே நடக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த வானத்துடைய பரக்கத்தை திறந்து தருகின்றோம் என்பதாக. அதே போன்று மக்காவை பற்றி அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது பிபக்கத முபாரக்கன், பரக்கத் செய்யப்பட்ட பூமி என்றது. இதே போல ஹதீஸ்களிலே நாங்கள் இந்த பரக்கத்தை பார்க்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஸஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்கள், அதிலே பரக்கத் இருக்கிறது என்பது. அதே போன்று அதாவது நாங்கள் பாவிக்கக்கூடிய அந்த ஜெய்தூன் ஒலிவ், அந்த அதை கூட என்ன செய்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன்னஹு முபாரக், அது பரக்கத் செய்யப்பட்டது என்றால். இப்படி சஹர் ரமலானை பற்றி காலங்களிலே பரக்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது அத்தாக்கும் ஷஹருன் முபாரக், உங்களுக்கு பரக்கத் செய்யப்பட்ட ஒரு மாதம் வந்திருக்கிறது என்றால். அப்ப இவ்வளவு அதிகமாக இருக்கக்கூடிய ஹதீஸ்கள், குர்ஆன் வசனங்கள் இந்த பரக்கத் என்ற சொல்லை எங்களுக்கு குர்ஆன் மூலமாக ஹதீஸ்கள் மூலமாக ஏராளமான விடயங்கள் பரக்கத் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பரக்கத் என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதை நம்பிக்கை கொள்ளுவதென்றால் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? பரக்கத் செய்யப்படக்கூடிய பொருட்கள் என்ன, அல்லது அந்த பரக்கத் யாரிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை. உதாரணமாக ஜெய்தூன் மரத்தை, அது உண்மையிலே பரக்கத் செய்யப்பட்டதென்றால் அந்த மரத்தை கண்ணியப்படுத்துவதல்ல அந்த இடத்துல, அது சாப்பிடுவதற்கு பரக்கத் செய்யப்பட்டது, அது உணவாக எடுப்பதற்கு பரக்கத் செய்யப்பட்டது. அதே போன்று மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் பரக்கத் செய்யப்பட்டது என்றால் அதனுடைய தூண் பரக்கத் செய்யப்பட்டதுமல்ல, அதிலே இருக்கக்கூடிய அந்த மக்காம் இப்ராஹிம் அன்றது பரக்கத் செய்யப்பட்டதுமல்ல, அதிலே இருக்கக்கூடிய தூண்கள் அதிலே இருக்கக்கூடிய பொருட்கள் பரக்கத் செய்யப்பட்டதும் அல்ல. அப்ப அதிலே பரக்கத் என்ன? ஒரு மனிதன் தொழுதால் ஒரு லட்சம், அந்த ஒரு தொழுகைக்கு ஒரு லட்சம் நன்மைகள் கிடைக்கின்றது. அதே நேரத்தில் அது ஹரம், பாதுகாக்கப்பட்டது. மக்கள் என்ன நினைக்கிறார் என்றால், இந்த காலம் பரக்கத் செய்யப்பட்டது என்றால் அதிலே ஏதோ ஒன்று நாங்கள் செஞ்சிடணும் என்பதாக. உதாரணமாக நாங்கள் இருக்கக்கூடிய ரபியுல் அவ்வல் அதுக்கு மிகவும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது வந்து என்ன செய்கிறார், இந்த மாதத்திலே ரபியுல் அவ்வலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவர்களுடைய பிறப்பு நிகழ்ந்தது என்றது கரு கருத்து வேற்றுமை இல்லை, எப்போ நிகழ்ந்தது என்றதுல இருந்தாலும் கூட ரபியுல் அவ்வலிலே நிகழ்ந்தது.
ஆனால் அதுக்காக வேண்டி என்ன செய்கிறோம் வந்து உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனி, அவர்களுடைய முடி பரக்கத் செய்யப்பட்டது. ஆனால் அவர் பிறந்த மாதத்தை அங்கே பரக்கத் செய்யப்பட்டது என்றதோ அல்லது அதிலே நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதோ அர்த்தமல்ல. எனவே பரக்கத் என்பது இருக்கிறது கேட்டால் உண்மையிலே இருக்கிறது. குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கும் எல்லா எல்லா விடயங்களிலும் அது உள்ளம் சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது பிசிக்கல், அதாவது கண் முன்னால் காணக்கூடியது. ஒரு மனிதருக்கு செல்வம் பெருகி கொண்டு போகின்றது என்றால் அவருக்கு அது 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 சில நேரங்களில் சோதனையாக இருக்கலாம் அல்லது ஒரு அருளாக இருக்கலாம் என்றால், ஆனால் அது பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது என்பது அர்த்தம். எனவே எனவே தடை செய்யப்பட்ட பரக்கத் என்ன என்பதை நாங்கள் மிக அழகாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பரக்கத் என்பது அதாவது அந்த அந்த பொருள் பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அதன் மூலமாக நாங்கள் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய ஏதோ அல்லாவிடமிருந்து வர வேண்டிய அல்லாஹ் அல்லது அல்லாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு வணக்கத்தை நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் அந்த பரக்கத்து செய்யப்பட்ட பொருளுக்கு நாங்கள் கொடுத்து விடுகின்றோம். உதாரணமாக எங்களுக்கு தெரியும் பிரபல்யமான ஒரு சம்பவம் இந்த வகுப்புடைய ஆரம்பத்திலிருந்து சொல்லி வரக்கூடியதான். அது எல்லாத்துக்கும் உண்மையிலே ஒரு ஆதாரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்திலே சஹாபாக்கள் அதாவது யுத்தத்துக்கு போய் என்ன செய்தார்கள் என்றால் தாத்து அன்வாத், அந்த மரத்திலே அவர்கள் ஆயுதங்களை கொழுகி விடுவார்கள் என்றால் அது அங்கே ஓய்வெடுப்பதற்கு அது பரக்கத் செய்யப்பட்டதுன்னு நம்பினார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான அந்த கோபம் வந்தது. அப்படி சஹாபாக்கள் கேட்ட உடனே, இது கேட்டது யாரு? சஹாபாக்கள். பாருங்க வந்து அப்ப அந்த சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், அதிலே பழையவர்களும் இருந்திருக்கிறார்கள், புதியவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட அந்த என்ன செய்யல, அந்த நம்பிக்கை உடனடியாக அகலவில்லை. அவர்கள் இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவர்கள் தான் அதை நபியிடத்திலே கேட்கின்றார்கள். என்றாலும் கூட இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவர்களுக்கு அந்த நம்பிக்கை அப்படியே அவர்களுக்கு கலந்து போகவில்லை. அதிலே சிறிய சிறிய நசாத், அதாவது சிறிய சிறிய தாக்கம் அவர்களுக்கு இருந்தது. எனவே பரக்கத் செய்யப்படக்கூடிய விடயங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் உதாரணமாக இதிலே எதன் மூலமாக குர்ஆனும் ஹதீஸும் பரக்கத் இருக்கின்றது என்று சொல்கிறதோ அதை நாங்கள் நம்புகின்றோம் பரக்கத் இருப்பதாக. அதாவது மஹ்லூக்குகளை பொறுத்தவரையிலே படைப்பினங்களிலே பரக்கத் இருக்கின்றது என்றால் நாங்கள் அதிலே பரக்கத் இருப்பது எப்படி குர்ஆனும் ஹதீஸும் எதிலே பரக்கத் இருக்கிறது என்று சொல்லுகின்றதோ அதை நாங்கள் பரக்கத் இருப்பதாக நம்புகின்றோம். உதாரணமாக ஜம்ஜம் தண்ணீர் அது பரக்கத் செய்யப்பட்டது என்றது. ஆனால் அதில் அந்த பரக்கத் செய்யப்பட்ட எதுக்கு? குடிப்பதற்கு. அதால கழுகிறது என்பது பரக்கத்தல்ல, அல்லது அதால உது செய்கிறது, அல்லது என்ன செய்கிறார்கள் என்றால் அதை எடுத்துக்கொண்டு போய்த்து வந்து எங்களோட உடுப்பு ஏதோ ஒன்று கழுகி கொண்டு வந்து இது ஜம்சம்ல கழுகினது, அதனால் இது பரக்கத் செய்யப்பட்டது என்றதென்றால் அது பிழை. எனவே அது தடுக்கப்பட்டது. அதே போல காபாவுடைய என்ன செய்கின்றார்கள் என்றால் காபாவுடைய அந்த பிடவை அது பரக்கத் செய்யப்பட்டது என்று அதால் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், ஹஜ் காலத்தில் க்ரௌட் உள்ள காலத்தில் அதை மேலில் அப்படியே உயர்த்தி கட்டிடுவாங்க. என்றால் அதை வெட்டி கொண்டு போகாமல் அதை என்ன செய்கிறாங்கன்னா அதை எடுத்துக்கொண்டு வந்தால் அதை எடுத்துக்கொண்டு வந்தால் என்ன செய்யணும்? ஹரம் ஹரமுடைய எல்லையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தால் திருப்பி அங்கேயே போகணும் அதை போடுறதுக்கு திருப்பி. அது ஹரமுடைய எல்லையில் இருக்கக்கூடிய அந்த பொருள் வந்து அதில் இருக்கிற மண்ணையோ கல்லையோ கொண்டு வந்தாலும் கூட அது ஹரமுடைய எல்லையில் இருக்கக்கூடியது, வேட்டையாடப்படக்கூடாது மிருகங்கள், இப்படியெல்லாம் அதுக்குரிய சட்டங்கள் இருக்கின்றது வந்து. அதனால் வந்து அப்போ ஜம்ஜம் தண்ணீர் என்பது குடிப்பதற்கு எங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்த அந்த தண்ணியிலே சஹாபாக்கள் அதிலிருந்து பரக்கத் எடுத்தார்கள். அவருடைய மேனி பரக்கத் செய்யப்பட்டது. ஏன் அதை பரக்கத் செய்யப்பட்டதுன்னு சொல்றோம்? அது ஹதீஸும் குர்ஆன், அதாவது ஹதீஸ் சொல்லுகிறது அதுல பரக்கத் இருப்பதாக. அதை நாங்கள், இதுதான் முழுமையான கட்டுப்பாடு. அதிலே இருக்கிற என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய மேனியிலே இருக்கிற என்றால் ஏன் இவங்களுக்கு ஏலா என்றது வந்து நான் அது எங்களோட சிந்தனை. அப்போ நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியிலே மேனியின் மூலமாக பரக்கத் செய்ய பரக்கத்தை பெற்றார்கள் என்றால் சஹாபாக்கள், அது உண்மையா, அது ஹதீஸ்லே வந்தது, அதை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்து மிஞ்சியது, உது செய்து மிஞ்சியது, அதிலே சஹாபாக்கள் அதுக்கு போட்டி போடுவார்கள் அதை எடுப்பதற்கு. எனவே இது இந்த பரக்கத் என்பது ஆகுமாக்கப்பட்டது, அதிலே அந்த பொருட்களிலே பரக்கத் இருக்கிறது என்பது. அதே நேரத்திலே எங்களுக்கு தெரியும் எந்த பொருளிலே பொருட்களிலிருந்து எப்படி நாங்கள் பரக்கத்தை பெற வேண்டும். உதாரணமாக குர்ஆன் பரக்கத் செய்யப்பட்டது, அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே பரக்கத் செய்யப்பட்டது என்பது. ஓதுவது, அதை அமல் செய்வது, அதை கற்றுக் கொடுப்பது, இதுதான் பரக்கத் என்பது. அதே நேரத்திலே அதை முத்தமிடுவது, அல்லது அதை வேறொரு இதிலே பகுதியில் எடுத்து வைப்பது, அல்லது அது புதினம், அது ஒரு புனி புனிதமான இதன்னு சொல்லி வந்து ஏதோ ஒன்று வித்தியாசமாக நினைப்பது என்பது அது அல்லாஹுடைய கலாம் என்று நினைக்கிறது. சரி, எங்களுடைய நம்பிக்கை அது அல்லாஹுடைய கலாம், அதை ஓதுவதும் அமல் செய்வதும் பரக்கத் செய்யப்பட்டது. அதே நேரத்திலே இன்னும் சில விடயங்கள், இதிலே சில விடயங்கள் என்ன செய்கின்றது என்றால் எங்களை சிறுக்கிலே அப்படியே கொண்டு போய் சேர்த்துவிடும். உதாரணமாக எப்படி கபர்களின் மூலமாக பரக்கத் செய்யப்படுறது. சில நேரங்களிலே கபர்களிலே அடங்கப்பட்டவர் அவர் நல்லவராக இருப்பார், ஆனால் அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று எங்களுக்கு ஒரு ஒரு கண்ணியம் எங்களோட உள்ளத்தில் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக, இந்த கபரின் மூலமாக நாங்கள் அந்த இடத்துக்கு போவதும் பரக்கத் என்று நினைத்தால் அது எங்களை அப்படியே சிறுக்கின் பக்கம் கொண்டு போய் விட்டுவிடும். இன்னும் சில இது இன்னும் சில விடயங்கள் வந்து எங்களை அதிலே சிறுக்குக்கு கொண்டு போகாவிட்டாலும் என்ன செய்யும் வந்து இது பித்அத் என்ற அந்த போர்வையிலே வருகின்றது. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னது போன்று மஸ்ஜிதுல் ஹராமிலே இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தையோ அல்லது தூண்களையோ இது பரக்கத் செய்யப்பட்டது என்று ஒரு மனிதன் எண்ணுகின்றான் என்றால் அதன் மூலமாக எந்த ஒரு தீங்கு ஏற்படுவதும் இல்லை, எந்த ஒரு பிரயோசனத்தை தரவும் முடியாது என்றுதான் நினைக்கின்றார்கள். என்றாலும் ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை ஏற்படுகின்றது. இதிலே நாங்கள் என்ன சரி தவறுதலாக அல்லது வந்து இதிலே நாங்கள் வந்து சில நேரங்களிலே அதுக்கு அந்த கிப்லாவுக்கு கூட மறுபக்கம் திரும்பினால் என்னமாவது நடந்துடுமோ என்ற அச்சம் கூட அநேகமான மக்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் இப்படி பரக்கத் செய்வதற்குரிய அந்த வழிகாட்டல் எங்களுக்கு தரவில்லை. எனவே நாங்கள் முதலாவதாக நினைக்க வேண்டும், இந்த பரக்கத் செய்யப்படக்கூடியது நாங்கள் வந்து அதாவது அந்த பொருள்தான் எங்களுக்கு பரக்கத்தை தரும் என்றால் அது இணை வைப்பு, சுத்தமான சிர்க். அது உதாரணமாக எதுவும் அது ஜம்ஜம் தண்ணீராக இருக்கலாம், அல்லது மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு பொருளாகவும் இருக்கலாம், அது ஜெய்தூன் மரமாக இருக்கலாம். பரக்கத் என்று கூறப்பட்ட எந்த பொருளும் அதன் மூலமாகத்தான் அதற்கு சக்தி இருக்கின்றது என்று நினைத்தால், நம்பினால், அதே போன்றுதான் நபிமார்களுடைய கபர்கள், சாலிஹின்களுடைய கபர்கள், அதன் மூலமாக ஏதோ ஒன்று நடக்கும், பிரயோசனம் ஒன்று எங்களுக்கு கிடைக்கும், அல்லது ஒரு தீமையை தட்டுவதற்கு சக்தி இருக்கின்றது என்று நினைத்தால் இது நிச்சயமாக இது ஒரு இணை வைப்பு. எனவே இந்த பரக்கத் என்ற உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பரக்கத் என்பது அவசியம், கட்டாயம். அவனுடைய நாங்கள் சொல்கிறோம், பொதுவாக நாங்கள் இந்த தற்காலத்தில் செல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் எங்களுக்கு தெரியும். பாருங்க, இவ்வளவுதான் செஞ்சிருந்தாலும் நேரத்தில் பரக்கத் இல்லை என்று. ஆனால் இமாம்கள் வந்து எங்களை விட குறைஞ்ச காலம் வாழ்ந்தவர்கள் பெரிய கிரந்தங்களை எல்லாம் எழுதிட்டு போய்த்தாங்க, வந்து நிறைய வேலைகளை செஞ்சிட்டாங்க, குறுகிய நேரத்திலே பல வேலைகளை செஞ்சு. சில நேரங்களிலே சிலருக்கு அப்படி இருக்கலாம், குறுகிய நேரத்திலே பல விடயங்கள், தஹஜ்ஜத் நேரத்தில் எழும்பி நேரத்திலிருந்து சுபகு வரைக்கும் பல வேலைகளை செய்து முடிப்பார்கள். அவர்களுக்கு நேரத்திலே பரக்கத் செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் சிலர் நாள் கணக்கு போனாலும் கூட சொல்வார்கள் வந்து இந்த நேரத்திலே பரக்கத்தே இல்லை, இன்றைய முழு நாளும் செய்தது இதுதான் என்று சிலர் சொல்லுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஏன் இந்த விடயம் எங்களுக்கு எப்படி ஏகத்துவத்தை பாதுகாப்பதற்கு உண உதவுகின்றது? இந்த கோட்பாட்டை நாங்கள் அறிவதன் மூலமாக எங்களுடைய நம்பிக்கைகள் உறுதியாகின்றது. எதை கண்டாலும், எதிலே நடந்தாலும், எந்த ஒரு விடயத்தை கண்டாலும் கூட சரி, இதிலே தலீல் ஒரு ஆதாரம் இருப்பதென்றால் அதை நாங்கள் பரக்கத் செய்யப்பட்டது என்று நம்புகின்றோம். அந்த பரக்கத்தும் கூட அதிலே அபிவிருத்தியை தரக்கூடியவன், அந்த ஹைரை நலவை தரக்கூடியவன் அல்லாஹ் மாத்திரம்தான் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு உறுதியாக இருக்க வேண்டும்.
அது அல்லாமல் மஹ்லூக்குகளிலே, படைப்பினங்களிலே தான் இதிலிருந்து தான் எனக்கு இந்த நன்மை கிடைக்கிறது என்று நினைத்தால் நிச்சயமாக எங்களை அது இணை வைப்புக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் தான் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்திலே இருக்கக்கூடிய அதிகமான விடயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹிமாயத்து தௌஹீத், அதாவது தௌஹீதை பாதுகாப்பதற்காக வேண்டி பல விடயங்கள் தடை செய்தார்கள். ஆகுமாக்கப்பட்ட விஷயத்தை கூட தடை செய்தார்கள். பிறகு அதை ஆகுமாக்கினார்கள். உதாரணமாக நாங்கள் சென்ற வகுப்புகளிலே பேசினோம், கபறுகளை ஜியாரத் செய்வது உடனடியாக தடை செய்யப்பட்டது. அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்பட்ட காலத்தில் என்ன என்ன செய்தார்கள் என்றால், குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபூர், நான் தடை செய்திருந்தேன், அலா ஃபஸூரூஹா, இப்பொழுது நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த வஹீயின் அடிப்படையிலே அந்த நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கையிலே ஸ்ட்ராங் போதாத நேரத்தில் என்ன செய்தார்கள், அப்படியே தடை செய்தார்கள். மக்கள் அழகான முறையிலே அவர்களுடைய அந்த ஏகத்துவம் சரியான முறையிலே அகீதா நிறுவியதற்கு பின்னால் என்ன செய்கின்றார்கள், அதற்கு அனுமதி அளிக்கின்றார்கள். எனவே எங்களுடைய நம்பிக்கைகளும் இப்படித்தான். அந்த நபிமார்கள், சஹாபாக்கள், தாபியங்கள் இப்படி அவர்களையெல்லாம் கடந்திருக்கக்கூடிய நாங்கள் உண்மையிலே நாங்களும் இந்த விடயங்களை பற்றி சரியான முறையிலே கவனம் எடுக்காவிட்டால் அல்லது அடிக்கடி இவைகளை பற்றி நாங்கள் படித்து மற்றவர்களுக்கும் அதை நாங்கள் எத்தி வைக்காவிட்டால் நிச்சயமாக எங்களுடைய நாங்கள் எப்படி உறுதியாக இருக்கின்றோமோ அந்த உறுதி எங்களுடைய சந்ததியினர்களுக்கு போய் சேராது. எனவே துரதிருஷ்டவசமாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான் அன்புக்குரிய சகோதரர்களே, தொஹீத், அதாவது வந்து ஏகத்துவ பள்ளிகளுக்கே ஏகத்துவ பள்ளிகளுக்கே ஏகத்துவ தாய்களுடைய பிள்ளைகளை காண முடியாத ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை இன்றைய பள்ளிவாசல்களில் இருக்கின்றது. ஏன்? அவர்களுக்கு உண்மையிலே அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள், பொறுப்பாளர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். எப்பொழுதும் எங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற பிள்ளைகள் எங்களுடன் பள்ளிக்கு வருவார்கள். ஆனால் எப்பொழுது எங்களுடைய மௌத்துக்கு பின்னால் அவர்கள் எப்பொழுது ஒரு பெரியவர்களாக மாறுகிறார்களோ அந்த நேரத்திலே அவர்கள் என்ன விளங்கி இருப்பார்களோ அதைத்தான் செய்வார்கள். எனவே சிறு வயதிலிருந்தே நாங்கள் இந்த அகீதாவை, இந்த ஏகத்துவத்தை, அதனுடைய கோட்பாடுகளை நாங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இறுதி வரைக்கும் அந்த உறுதியான ஏகத்துவத்திலே மரணிக்க செய்து அதன் மூலமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைவதற்கு அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.